Praise the Lord. கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த பரிசுத்தமான நாளிலே உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். அனுதினமும் நம்ம ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் பாக்கியசாலிகளாக இருக்கிறீர்கள். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையில் நம்ம இன்னைக்கு சங்கீத புஸ்தகத்தில் 34வது அதிகாரம் 6வது வசனத்தை பார்க்க போகிறோம். இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்கலாக்கி ரட்சித்தார் என்று பார்க்கிறோம். இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவன் இடுக்கண்கள் எல்லாம் நீங்கலாக்கி அவன் ரட்சித்தார் என்று பார்க்கிறோம். நம்ம அநேகர் நினைக்கிறோம், ஆண்டவர் நம்ம எல்லாம் கூப்பிட்டா கேட்பாரா? நான் ஏழையாக இருக்கிறேன், என்னோட காசு பணம் இல்லை, வசதி இல்லை, அந்தஸ்து இல்லை, சமூகத்தில் நான் உயர்ந்த நிலையில் இல்லை, நல்ல வேலைவாய்ப்புகள் இல்லை, எல்லாரும் ஓ அவன் ஏழையாக இருக்கிறான், அவன்கிட்ட காசு பணம் இல்லை, இப்படி நம்மை நினைத்து கொண்டிருக்கிறார்களே. அது நம்ம அப்படியே நான் நம்முடைய வார்த்தைகளை, நம்முடைய ஜெபத்தை, நம்முடைய விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்பாரா என்று நமக்குள்ள அநேக இடத்துல ஒரு சந்தேகம் உண்டு. வேதம் சொல்லுகிறது, இந்த ஏழை கூப்பிட்டான். ஆண்டவர் இந்த உலகத்துல ஊழியம் செய்யும்படியாக வந்த பொழுது பாருங்க, அவர் போன இடம் எல்லாம் பாருங்க, ஏழைகளிடத்திலும் எளியவிடத்திலும் திக்கற்ற இடத்திலும் காசு இல்லாதத்திலும் அவர் தான் இப்ப எல்லாம் அவர் தங்கினார் என்று பார்க்கிறோம். பேசினார், உணவருந்தினார், அவர்களோடு ஆண்டவருடைய வார்த்தையிலே பகிர்ந்து கொண்டார், சுகமளித்தார் என்று பார்க்கிறோம். சகேயு வீட்டில் மட்டும்தான் அவன் பணக்காரனா இருந்தான். ஆனாலும் அவன் வீட்டுக்கு போயிட்டு அவன் ரட்சித்தார் என்று பார்க்கிறோம். மற்ற எல்லா இடத்துலையுமே அவர் ஏழை இடத்துல தான் போனார். ஏழை கூப்பிட்டு எல்லாம் தான் கேட்டார், அவர் பதில் கொடுத்தார், சுகம் கொடுத்தார், ஆரோக்கியம் கொடுத்தார். இந்த ஏழை கூப்பிட்டான். நாம ஏழையா இருக்கிறோம், நம்மிடத்துல காசு பணம் இல்லை என்று நினைக்காதீர்கள். ஆண்டோட சமூகத்திலே, ஆண்டோட பார்வையிலே நம்ம எல்லாம் உயர்ந்தவங்களா இருக்கிறோம், பணக்காரர்களா இருக்கிறோம், ஐஸ்வர்யங்களா இருக்கிறோம். நாம கூப்பிடும் போது கர்த்தர் கேட்பவராய் இருக்கிறார். எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறார் என்று பார்க்கிறோம். எளியவரின் ஜெபத்தை கர்த்தர் கேட்பவராய் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். நம்ம கூப்பிடும் போது கர்த்தர் கேட்பவராய் இருக்கிறார். கர்த்தர் கேட்டு அதற்கு பதில் கொடுக்கிறவராய் இருக்கிறார். பதில் கொடுக்காதபடி அவர் செவி மந்தமாகவில்லை என்று பார்க்கிறோம். கேட்கக்கூடாதபடி அவர் செவி மந்தமாகவில்லை என்று பார்க்கிறோம். அதனால நாம இப்படி இருக்கிறோம் என்று நினைக்காதீர்கள். நீங்கள் கூப்பிடும் பொழுது, ஜெபிக்கும் போது, ஆண்டவரிடத்திலே முறையிடும் போது அதை ஆண்டவர் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். அதில் பதில் கொடுக்கிற ஒரு தேவனா இருக்கிறார். நம்ம இடத்துல இன்றைக்கு நம்ம அநேகர் கூப்பிடுவது இல்லை. அநேக இடத்துல நம்ம நம்முடைய பிரச்சனை சொல்லிக் கொண்டிருப்போம், ஆனால் ஆண்டவர் சொல்ல மாட்டோம். வேதம் சொல்கிறது, அவரை நோக்கி கூப்பிடுங்கள், ஆபத்து காலத்திலே என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று பார்க்கிறோம். ஆபத்து காலத்தில் அவரை நோக்கி கூப்பிடுங்க. ஆண்டவரே எனக்கு இரங்கும் தகப்பனே, என்னிடத்துல வாருங்க தகப்பனே, என்னுடைய பிரச்சனைகளை கேளுங்க தகப்பனே, எனக்கு இதை நிவர்த்தி செய்யும் தகப்பனே, எனக்கு பூர்த்தி செய்யும் தகப்பனே என்று நாம் கூப்பிடும் பொழுது கர்த்தர் கேட்பவராய் இருக்கிறார்.
நீதிமான்களுக்கு சத்தத்தை கேட்டு அவருடைய எல்லா உபத்திரங்களுக்கும் அவர் நீங்களாக்கி விடுகிறார் என்று பார்க்கிறோம். நீதிமான்களை நாம கூப்பிடும்போது நம்முடைய எல்லா உபத்திரங்களும், எல்லா பிரச்சனைகளும், எவ்வளவு கவலைகள், கண்ணீர்கள் எல்லாவற்றையுமே ஆண்டவர் மாற்றி போட வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அன்றைக்கு பாருங்க, இந்த பர்திமேயு குருடன் வழியில் உட்கார்ந்து கொண்டு பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறான். ஆண்டவர் போய்க்கொண்டிருக்கிறார். அப்போதான் கூப்பிடுறான், ஆண்டவரே எனக்கு இரங்கும் என்று. ஆண்டவர் எனக்கு இரங்கும் என்று மிகவும் அதிகமாக சத்தமாக கூப்பிட்டான் என்று பார்க்கிறோம். அவன் கூப்பிட்டான், சத்தமாக கூப்பிட்டான். ஆண்டவர் நின்று அவன் அருகே வந்து அவனை சுகப்படுத்தினார். இன்றைக்கு கூட அப்படிதான் நம்ம ஆண்டவர் நோக்கி கூப்பிடுகளா இருக்க வேண்டும். ஆண்டவர் பதில் கொடுக்க தயாராக இருக்கிறார். ஓ என் மகன், என் மகள் என்ன கேட்கிறார்கள், அவர்கள் என்ன வேண்டும் என்று ஆண்டவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். நாம நம்முடைய வாயின் வார்த்தையிலிருந்து நம்ம வெளிப்படுத்துவதா சொல்லங்களா இருக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, நீ ஒன்றுக்கும் கவலைப்படாமல் உங்களுடைய எல்லா விண்ணப்பத்தை ஜெபத்துடன் அவருக்கு தெரியப்படுத்துங்கள் என்று பார்க்கிறோம். அதனால் ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்க, ஆண்டவர் நோக்கி கூப்பிடுங்க. ஆண்டவர் எனக்கு இரங்கும். இந்த பர்திமேயு எப்படி கூப்பிட்டான் பாருங்க, ஆண்டவர் எனக்கு இரங்கும் அப்பா, எனக்கு இரங்கும் என்று அவன் அழைத்த போது ஆண்டவர் வந்து அவனை சுகப்படுத்தினார். அப்படிதான் அவன் போன பாதை எல்லாம் பாருங்க, அவரை கூப்பிட்டவர்கள், அவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்தவர்கள் எல்லாத்திற்கும் உதவி செய்தார். ஏன் தெரியுமா? ஏழையர்களின் விண்ணப்பத்தை அவர் கேட்பவர், எளியவர்களின் விண்ணப்பத்தை அவர் கேட்பவர், ஏழைகளின் ஜெபத்தை அவர் கேட்பவராய் இருக்கிறார். அதான் பார்க்கிறோம், இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவர் கேட்பவராய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார் என்று பார்க்கிறோம். இடுக்கண்கள் எல்லாம் நாம் துன்பங்கள் எல்லாம், நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம், கஷ்டங்கள் எல்லாம் நீங்களாக்கி ரட்சிக்கிறவராய் இருக்கிறார். பிரச்சனை மத்தியில நம்ம ஒவ்வொரு நாளும் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் கவலைகள், கஷ்டங்கள், கண்ணீர்கள், வேதனைகள் நம்முடைய ஒவ்வொரு வாழ்க்கையிலும் வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனா எல்லாற்றிலுமே ஒரு விடுதலை கொடுக்க யாருமே இல்லை, ஒரு ரட்சிப்பு கொடுக்க யாருமே இல்லை. எல்லாம் ஒரு ஆறு சொல்லிட்டு போகலாம். ஓ நீ கவலைப்படாதே, நீ பயப்படாதே, ஆண்டவர் பார்த்துப்பாரு, இல்லை சரியா நடந்துடும், அதே சரியா நடந்துவிடும் என்று தான் ஒரு ஆதரப்படுத்துவார்கள். ஆனால் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மட்டும்தான் நம்முடைய கூப்பிடுதலை கேட்டு அதற்கு பதில் கொடுத்து நம்முடைய இடுக்கண்கள் எல்லாம் நீங்களாக்கி ரட்சிக்கிறாராய் இருக்கிறார். நம்முடைய துன்பங்கள் எல்லாவற்றையுமே அவர் ஒரு எப்படி சிவன் சமுத்திரம் இரண்டாக பிளந்து அவர்களை வழிவிட்டதோ, அதுபோல இஸ்ரவேல் ஜனங்களை பாதுகாத்து வந்ததோ, அதுபோல நம்முடைய பிரச்சனை எல்லாம் நம்ம விட்டு வழி விலகி போகும்படியாக கர்த்தர் ஒரு ரட்சிப்பை நமக்கு கொடுக்க வல்லமுறாய் இருக்கிறார். அதனால் ஆண்டவர் நோக்கி கூப்பிடுங்க. ஆண்டவரே, நான் ஏழையா இருக்கிறேன், நான் பலவீனமா இருக்கிறேன், சோர்ந்து போய் இருக்கிறேன், இடத்துல ஒன்றும் இல்லையப்பா என்று ஆண்டவரத்துல நோக்கி கூப்பிடுங்க. எல்லாருக்குமே பதில் கொடுக்க வல்லமுறாய் இருக்கிறார். இந்த உலகத்திலே நமக்காக வந்த ஆண்டவர், நமக்காக இறங்கி வந்த கர்த்தர் நம்ம எல்லாம் மீட்டெடுத்த கர்த்தர் நம்ம எல்லாம் என்ன சொல்லுவோம், என்ன பேசுவோம் என்று ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். நம்ம விண்ணப்பங்கள் எல்லாம் ஆண்டவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று வேதத்தில் பார்க்கிறோம். அவரை நோக்கி நம்ம கூப்பிடுகளா இருக்க வேண்டும். எல்லா உபத்திரங்களும் எல்லா பிரச்சனைகளும் ஒரு நொடி பொழுதே கர்த்தர் நம்ம விட்டு விலக்க வல்லமையாக இருக்கிறார். ஒரு அதிசயமான தேவன், அற்புதமான தேவன் நம்முடைய ஆண்டவர். அவர் இரக்கமுள்ள தேவனாக இருக்கிறார், மன உருக்கமுடைய தேவனாக இருக்கிறார். கர்த்தர் இரக்க மன உருக்கம் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர் என்று வேதத்திலே பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஆண்டவர் நோக்கி நீங்கள் கூப்பிடும் பொழுது உங்களுடைய இடுக்கண் எல்லாம் நீங்களாக்கி, உங்களுடைய பிரச்சனையெல்லாம் நீங்களாக்கி அவர் ரட்சிப்பு கொடுப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். நீங்களும் விசுவாசிங்க. கர்த்தர் நிச்சயமாக அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை, அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை உங்களுக்கு கொடுப்பாராக. உங்கள் பிரச்சனை, கண்ணீர், கவலை எது இருந்தாலும் சரி, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. அவர் கேட்டு உங்களுடைய எல்லா கவலைகளும் எல்லா கண்ணீரும் துடைத்து உங்களுடைய இடுக்கெல்லாம் நீங்களாக்கி ஒரு ரட்சிப்பு நிச்சயமாக கர்த்தர் கொடுப்பார். நம்ம ஜெபிக்கலாமா? அன்பின் பரிசுத்தமான நல்ல தகப்பனே, இந்த பரிசுத்தமான நாளிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவன் இடுக்கெல்லாம் அவன் நீங்களாக்க ரட்சித்தார் என்று பார்க்கிறோம் தகப்பனே. ஓ, நாங்கள் ஏழையா இருக்கிறோம் தகப்பனே. உங்களுடைய சமூகத்திலே ஆண்டவரே, ஆண்டவரே ஏசப்பா, இந்த பிள்ளைகளை ஆண்டவருக்கு கூப்பிடுகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் கேட்டு பதில் கொடுக்க தேவனோட இருக்க கிருபைக்காக ஸ்தோத்திரம் அப்பா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்தும். ஆமென். கர்த்தர் நிச்சயமாக உங்கள் இடுக்கங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றையுமே நீங்களாக்கி ஒரு ரட்சிப்பை கர்த்தர் நிச்சயமாக கொடுப்பார். நான் விசுவாசிக்கிறேன், நீங்கள் விசுவாசிங்க. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.